இந்த நாட்களில் கூட வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், பரதீசில் இருப்பாய். ஆமென். இந்த நாட்களிலும் கூட கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனிதன் சாகும் பொழுது, நன்றாக கவனிங்க, கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மனிதன் சாகும் பொழுது இந்த நாட்களிலே அவனுடைய உடம்பு இந்த பூமியிலே இருக்கும். நன்றாக கவனிங்க, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனிதன் சாகும் பொழுது அவனுடைய உடம்பு இந்த பூமியிலே இருக்கும். ஆனால் அவனுடைய ஆவி ஒரு இடத்திற்கு செல்லும். நன்றாக கவனிங்க, அந்த ஆவி எங்கே செல்லும்? ஒரு இடத்திற்கு செல்லும். அந்த ஆவி எங்கே போகிறது? பரதீசுக்கு போகிறது. அநேகர் சொல்கிறார்கள் பரலோகத்துக்கு செல்கிறது என்று சொல்லி. பரலோகத்திற்கு செல்லாது, பரதீசிலே இருக்கும். அவன் அங்கே போய் இந்த ஆவி ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவன் கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவுக்கு இல்லாத மனிதன், அக்கிரமக்காரன், கிறிஸ்துவை பின்பற்றாதவன், அவன் மரிக்கும் பொழுதும் அவனுடைய ஆவி என்ன செய்தோ அவனுடைய உடம்பு இந்த பூமிக்குள்ளே போகிறது. சில நேரங்களில் எரிக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆவி ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும். இந்த ஆவி எங்கே செல்கிறது? பாதாளத்திற்கு செல்கிறது. ஆமென். நன்றாக கவனிங்க. பரதீசில் இருக்கிறவர்களும் என்ன செய்கிறார்கள்? ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பார்கள். பாதாளத்தில் இருக்கிறவர்களும் ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த பரதீசில் இருக்கிற இந்த ஆவிகள், கிறிஸ்துக்குள்ளாக மரிக்கிற இந்த பரதீசில் இருக்கிற ஆவிகள், அவர் என்ன செய்தும் எவ்வளவு நாட்கள் வரை இருக்கும் என்று சொன்னா, பரதீசில் எவ்வளவு நாட்கள் வரை இருக்கும் என்று சொன்னா, கிறிஸ்து மறுபடியும் வரும் வரைக்கும், கிறிஸ்து மறுபடியும் இரண்டாம் வருகை வரும் வரைக்கும் இந்த நாட்களிலே இந்த ஆவி பரதீசிலே இருக்கும். ஆமென். நிறைய பேர் சொல்றாங்க இந்த பரதீசில் இருக்கிற ஆவி உலகத்திற்கு கான்டாக்ட் இருக்கும் என்று சொல்லி. இந்த பரதீசில் இருக்கிற ஆவிகளுக்கும் உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் எவ்வித கான்டாக்டும் இருக்கவே இருக்காது. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கணும், எவ்வித கான்டாக்டும் இருக்காது. அநேகர் சொல்லுவாங்க, இன்னைக்கு எங்க அப்பா மேல இருக்காங்க, என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க என்று சொல்லி. அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவர்கள் ஓய்வு நிலையிலே இருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் இல்லாத அக்கிரமக்காரரும் பாவிகளும் அவர் எங்கே இருப்பார்கள்? பாதாளத்திலே இருப்பார்கள். அவர்களும் ஓய்வெடுத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆமென். ஆனால் அந்த நாட்களிலும் ஆண்டவர் சொல்கிறார், இயேசு வந்து தம்முடைய சபையை எடுக்கும் வரைக்கும் இந்த ஆவிகள், ஆமென், பரதீசில் இருக்கிற ஆவிகள் எங்கே இருக்கும்? பரதீசில் இருக்கும். பாதாளத்தில் இருக்கிற ஆவிகள் பாதாளத்தில் இருக்கும். ஆமென். இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க, இறந்து போனவர்கள் பரலோகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லி. பரலோகத்திலே யார் இருப்பார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தூதர்கள் மாத்திரம்தான் பரலோகத்திலே இருப்பார்கள். நன்றாக கவனிங்க. இப்ப வரைக்கும், ஆமென், இப்ப வரைக்கும் யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தூதர்கள் மாத்திரம்தான் பரலோகத்துல இருக்கிறாங்க. இன்னும் பரலோகம் ம-, சாதாரண மனிதர்களுக்கு திறக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய சபையை எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் பரலோகம் திறக்கப்படும். ஆமென். அப்பொழுதுதான் இந்த நாட்களிலே ஆமென் பரலோகம் திறக்கப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். இயேசு இல்லாமல் சாகிறவர்கள் எங்கே போவார்கள்? பாதாளத்திற்கு செல்வார்கள். எங்கே போவார்கள்?
பாதாளத்திற்கு செல்வார். இந்த பாதாளம் எங்கே இருக்கிறது? பாதாளம் எங்கே இருக்கிறது? பாதாளம் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பாதாளம் கண்டிப்பா இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆமென். ஆனால் பாதாளம் எங்கே இல்லை என்று எனக்கு தெரியும். இந்த பூமியிலே இல்லை என்று எனக்கு தெரியும். ஆமென். ஆமென். புரியுதா? ஆமென். அநேகர் சொல்றாங்க பாதாளம் எங்கே இருக்கும்? இந்த பூமியிலே இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆமென். பூமியை தோண்டி கொண்டே போனால் என்ன இருக்கிறது? முதலாவதாக மண். பூமியை தோண்டி கொண்டு போனால் முதலாவதாக மண் இருக்கும், நீர் இருக்கும், கல் இருக்கும், தீ இருக்கும், காற்று இருக்கும். புவியியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள் இந்த பூமியிலே பாதாளம் இல்லை என்று சொல்லி. ஆமென். பாதாளத்திற்கு செல்கிறவர்கள் அவர்கள் ஓய்வு நிலையிலே இருப்பார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது அதற்குள் இரண்டு காரியம் இருக்குமா? என்ன காரியம்? ஒன்று அழுகை, இரண்டாவது பற்கடிப்பு. என்ன இருக்கும்? ஒன்று அழுகை இருக்கும், இரண்டாவதாக பற்கடிப்பு இருக்கும். எதற்காக அழுகை இருக்கிறது? அவர்கள் என்ன செய்வார்கள்? பாதாளத்தில் இருக்கிறவர்கள் இந்த ஆசீர்வாதத்தை நான் இழந்து விட்டேனே, ஆமென், இந்த மிகப்பெரிய சிலாக்கியத்தை நான் இழந்து விட்டேனே என்று சொல்லி ஏற்படுகிற சோகத்தினாலே அவர்களுக்குள் அழுகை உண்டாகிறது. ஆமென். ஏற்படுகிற வேதனையினாலே அவர்களுக்கு அழுகை உண்டாகிறது. இரண்டாவதாக பாதாளத்தில் உள்ளவர்களுக்கு என்ன உண்டாகிறது? பற்கடிப்பு உண்டாகிறது. என்ன உண்டாகிறது? பற்கடிப்பு உண்டாகிறது. என்ன பற்கடிப்பு? இந்த காரியத்தை, அருமையான காரியத்தை, விலையேறப்பட்ட காரியத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனே, ஆமென், மிஸ் பண்ணிட்டேனே என்று சொல்லி நர நர என்று தங்கள் பற்களை அவர்கள் கற்கடிக்கிறார்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த பாரடைஸ் எங்க இருக்கிறது, பரதேசி எங்க இருக்கிறது என்று சொன்னா, இந்த பரதேசி பரலோகத்திற்கும் பாதாளத்திற்கும் இடையிலே இன்டர்மீடியேட் என்ற இடத்துல இருக்கிறது என்று சொல்லி ஆமென் வேத வல்லுநர்கள் சொல்கிறார். இந்த நாட்களில் கூட என் தேவன் சொன்னார். யார் என்ன சொன்னாரு? தன் பக்கத்திலே இருக்கிற திருடனை பார்த்து என் ஆண்டவர் சொன்னார், நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவருடைய